லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இணைந்து வழங்கும் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிக்கும் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரின் இந்தியன் 2 ஜூலை 12 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். இந்த காணொளியில் நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்ற தகவல், மக்கள் விரும்பி பார்க்கும் நெடும் தொடர்களில் ஒன்றான சிறகடிக்க ஆசை தொடரின் இன்றைய எதிர்பார்ப்புகள் தான். வாங்க நிகழ்ச்சிக்கு போவோம். திங்கள் முதல் சனிக்கிழமை வரை இரவு 9 மணிக்கு விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் மெகா தொடர் சிறகடிக்க ஆசை. இந்த தொடர் ஆரம்பித்த நாள் முதல் பெரும் எதிர்பார்ப்போடு மக்களை கவர்ந்து விறுவிறுப்பாக செல்கிறது. இந்த வாரத்தில் இந்த தொடரில் முக்கியமாக பிறந்த நாளுக்கு பாட்டி வருவதும், போட்டியில் யார் வெற்றி பெறப் போகிறார்கள் என்கிற எதிர்பார்ப்பும், பாட்டியின் பிறந்தநாள் கொண்டாட்டத்திற்கு பிறகு ஒரிஜினல் நகையை முத்துவின் அண்ணன் மனோஜ் என்ன செய்தான், அதற்கு பதிலாக கவரிங் நகையை ஏன் வைத்தான் என்பதை எப்படி குடும்பம் தெரிந்து கொள்ளப் போகிறது என்கிற பரபரப்பு கூடியிருக்கிறது. பாட்டியின் 80வது பிறந்த நாளுக்கு அவரது மகன் அண்ணாமலை, அதாவது ஆர் சுந்தரராஜன், வீட்டையே டெக்கரேஷனால் அழகுபடுத்தியிருப்பார். அதை பார்த்து பாட்டி பெரும் மகிழ்ச்சி அடைவார். பிறந்த நாளுக்கு மருமகள் விஜயா பெரிய டிவியும் பெரிய பேரன் மனோஜ் ஜெயினும் பரிசாக அளிக்கிறார்கள். சின்ன பேரன் ரவி செல்போனை பரிசாக வழங்கி சந்தோஷப்படுத்துகிறான். ஆனால் நடுப்பேரன் முத்து எங்கு போனான் என்று தெரியாமல் குடும்பம் அவனை திட்டிக் கொண்டிருக்கும் போது போன் வேறு சுவிட்ச் ஆஃப்ல இருக்கும். எல்லோரும் பரிசு கொடுத்து பாட்டி தரப்போகும் பரிசுக்காக காத்திருக்கும் போது முத்து வருகிறார். பாட்டியின் சிறு வயது தோழிகளை அழைத்து வந்து பாட்டியை பிறந்த நாள் என்று நெகிழ வைக்கிறார். கூடுதல் மகிழ்ச்சியில் இருக்கும் பாட்டி தனது பேரன் பேத்திகளை தோழிகளுக்கு அறிமுகப்படுத்தி பிறந்த நாளை கொண்டாடுவார். அதோடு நேற்றைய எபிசோடு முடிவடைகிறது. இன்றைய எபிசோடில் பாட்டியை முத்து வழி அனுப்பிவிட்டு வீட்டுக்கு வருகிறார். வெளியே செல்லும் மனோஜை தடுத்து நிறுத்தி கதவை தாழ்போட்டு அப்பாவை அழைத்து மனைவி மீனாவின் நகை எப்படி கவரிங் நகையாக மாறியது என்கிற கேள்வியை எழுப்புகிறார். திருடனுக்கு தேள் கொட்டிய நிலையாக விஜயாவும் மனோஜும் மாட்டிக்கொள்கிறார்கள். அவர்கள் பிரச்சனையை எப்படி எதிர்கொள்கிறார்கள், அண்ணாமலையின் விசாரணை எப்படி அமைகிறது, ரவி, ரோஹிணி, ஸ்ருதியின் ரியாக்ஷன் எப்படி அமைகிறது உட்பட பல பரபரப்பு சம்பவங்களோடு இன்றைய எபிசோடை அனுபவிக்கலாம். இந்த நெடுந்தொடரில் முத்துவாக வெற்றி வசந்த், மீனாவாக கோமதி பிரியா, அண்ணாமலையாக ஆர் சுந்தரராஜன், அவரது மனைவி விஜயாவாக அனிலா ஸ்ரீகுமார், மனோஜாக ஸ்ரீதேவா, அவரது மனைவி ரோஹிணியாக சல்மா அருண், ரவியாக பிரணவ் மோகன், அவரது மனைவி ஸ்ருதியாக பிரீதா ரெட்டி, பாட்டி நாச்சியாராக ரேவதி, விஜயாவின் தோழி பார்வதியாக பாக்கியலட்சுமி என பலர் நடிக்க, இந்த தொடரை எஸ் குமரன் இயக்கி வருகிறார். விகடன் நிறுவனத்தின் கதா இலாக்கா கதையை எழுத, குரு சம்பத்குமார், என் சந்தானகுமார் இருவரும் திரைக்கதை எழுத விகடன் நிறுவனம் தயாரித்துள்ளது. என்ன நேயர்களே, சிறகடிக்க ஆசை தொடரின் இன்றைய தகவல்களை தெரிந்து கொண்டீர்களா? சரி, தமிழ் வலைக்காட்சியை தொடர்ந்து பாருங்கள். தமிழ் வலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தமிழ் வலைக்காட்சியின் புதிய அப்டேட்டுகள் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிய வர அருகில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் அமுக்குங்க. கலை இலக்கியம் யாவும் மக்களுக்கே.